வணக்கம். வாராகி ஜோதிடத்திலிருந்து அடியேன் avinashi jothilingam. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பார்த்துக்கிட்டே இருக்கீங்க சேனலை, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இன்னும் உங்க சப்போர்ட் நிறைய எதிர்பார்க்கிறோம். நிறைய ஜாதகம் ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். அதன் அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற விஷயம் அதிர்ஷ்ட ரத்தினங்கள். எல்லாரும் ராசிக்கல் ராசிக்கல்னு பேசுவோம் இல்லைங்களா? அதை பத்தி என்னுடைய அனுபவத்துல நான் என்ன பண்றேன் அப்படிங்கறத சொல்ல போறேன். சார், நான் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் யாருக்கும் ரத்தின கற்கள் பரிந்துரைப்பது இல்லை. ஆனா அதுல ஒரு விஷயம் இருக்கான்னா கண்டிப்பா இருக்கு, இல்லாம இல்லை. நம்மளுடைய பிறவியின் பிறப்பின் நம்மளுடைய ஜாதக அமைப்பில் பேசிக்கா பிறக்கும் போதே எழுதப்பட்டது என்னவோ அது நடந்தே தீரும். நீங்க ரத்தின கற்கள் போடணும்னாலும் அங்க எழுதப்பட்டிருக்கணும் விதி. ரத்தின கற்கள் போட்டா நமக்கு பலமா இல்லையாங்கிறது நம்ம ஜாதகத்திலே இருக்கும். போட்டாலும் போடலைனாலும் உங்களுக்கு யோக தசா புத்திகள் வரும்போது உங்களை உயர்வுக்கு கொண்டு போகும். ரத்தின கற்கள் போடுறதுனால நிறைய பேர் நோயில் இருந்து மீண்டிருக்காங்க, அதிர்ஷ்டத்தை கொடுத்துருக்கு, நல்ல தெய்வ பலத்தை கொடுத்துருக்கு, புத்தி மனம் நல்லபடியா செயல்பட்டிருக்கு அப்படின்னா அது ஒரு பகுதியும் உண்டு, இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு நான் எதிரியும் அல்ல, விதிவிலக்கானவனும் அல்ல. அதை வந்து நம்ம எங்க பயன்படுத்தணுமோ அங்க மட்டும் பயன்படுத்த போறோம், அவ்வளவுதான். ஆனா பொதுவான கருத்து என்ன அப்படின்னா எப்படி பண்ண போறோம் அப்படிங்கிற கேட்க நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்பாங்க, சார் எனக்கு நான் ரத்தினக்கல் போட்டுக்கலாமா அப்படின்னு. நான் பரிந்துரை பண்றது இல்லை சார், உங்களுக்கான ரத்தினக்கல் இதுதான், உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க போட்டுக்குங்க அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஏன்னா அதை நம்ம வாங்கி வித்து கொடுத்து அந்த வேலையெல்லாம் நான் பண்றது இல்லைங்க. ஏன்னா எது நல்ல கல் எது கெட்ட கல்லுன்னு கண்டிப்பா எனக்கு தெரியாது. ஏன்னா நான் லேப் வச்சிருக்கல. லேப் வச்சிருந்து பரிசோதனை பண்ண ஒரு வேலை தெரியலாம். அதனால என்னன்னா நிறைய வந்து ஐம்பது ரூபா கல் ஐயாயிரம் ரூபாய்க்கும் போகும், நூறுரூவா கல் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கும் போகலாம். எப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா அதுக்குள்ள நான் அந்த கான்ட்ரவர்சிக்குள்ள நான் போக விரும்பல. சிலர் வந்து அந்த ரத்தின கற்களை தொழிலாக கூட பண்றவங்க நிறைய பேர் ஜெம் ஸ்டோன் சென்டர்னே வச்சிருக்காங்க. ஸோ அவங்க ஒரிஜினலாகவும் நியாயமாகவும் பண்ண பண்றவங்களும் இருப்பாங்க இந்த ஃபீல்டில். ஸோ அதை பத்தின என்ன கல் போடலாங்கிறது வரைக்கும் எனக்கு நாலேஜ் இருக்குதே தவிர இது நல்ல கல்லா கெட்ட கல்லான்னு நாலேஜ் கண்டிப்பா எனக்கு இல்லை. அதனால இதை நம்ம கரெக்டா எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்தினா மட்டும்தான் வெற்றி. அதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லைங்கிறத ஒரு சின்ன கண்டென்ட்டா நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். இப்போ நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, ராசிக்கு கல்லா அப்படின்னா கண்டிப்பா உங்க ராசி கற்கள் நீங்க அணியக்கூடாது.
எப்பவுமே ராசி கற்கள் அணிஞ்சிட்டு கஷ்டப்படுறவங்க நிறைய பேர்த்த நான் பார்த்துருக்கேங்க. உங்க லக்னம் என்னவோ அதற்கான யோக கிரகங்களுக்கான ரத்தின கற்கள் மட்டும்தான் உங்களுக்கு யோகத்தை செய்யும், பலத்தை கொடுக்கும். உதாரணத்துக்கு ஒருத்தர் மேச லக்னத்துல பிறந்திருக்கார் அப்படின்னா ஐந்தாம் அதிபதி சூரியன், லக்னாதிபதி செவ்வா, ஒன்பதாம் அதிபதி குரு. இதுல பாருங்க, லக்னாதிபதியே இவருக்கு எட்டாம் அதிபதியா வருவாரு, ஒன்பதாம் அதிபதியே பன்னெண்டாம் அதிபதியே வருவார். ஆனா சூரியன் மட்டும்தான் பலமா இருப்பார். அப்ப முதல் தர ரத்தினக்கள்லாம் இவருக்கு மாணிக்கம். இப்படிதான் நம்ம செலக்ட் பண்ண போறோம். இதுதான் கரெக்டான ஆப்ஷன். ஸோ குழந்தைகளுக்கு டாலரா போட்டு விடலாம். ஒரு இருபத்தோரு வயசுக்கு மேல இருக்காங்க, அவங்க தொலைக்க மாட்டாங்க அப்படின்னா ரிங்கா செஞ்சு போடலாம். மினிமம் ரெண்டு கேரட்ல நல்ல நீரோட்டம், நல்ல வைப்ரேஷன்ஸ் இருக்கிற மாதிரியான அமைப்புல அந்த கற்கள் கொடுக்கணும். அதுக்கு சில ஹோரைகள் இருக்கு, அது ப்ராசஸிங் முறைன்னு ஒன்று இருக்கு. இதை பண்ணாம அது நீங்க பண்றதுனால பிரயோஜனம் இல்லை. இத்தனை ஹோரைகள்ல போட்டாலும் ப்ராசஸ் பண்ணி போட்டாலும் கல் ஒரிஜினலா இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். அதை தவிர நீங்க போட்டீங்கன்னா அது ஒரு அலங்கார பொருளாக தான் இருக்க போகுது. உங்களுக்கு நல்லதையும் செய்யாது, கெட்டதையும் செய்யாது. பார்த்தா நான் ஒரு ரிங் போட்டிருக்கிறேன்னு சொல்லிக்கலாம், அவ்வளவுதான் அப்படிங்கிறது மட்டும்தான் ஆப்ஷன். உங்களுக்கு நல்ல நேரம் இருந்து நீங்க எத்தனை ரிங் போட்டாலும் உங்களுக்கு கோடீஸ்வரன் ஆக போகுது, இல்லை போடலினாலும் ஆக போகுது. இதுதான் உண்மை. அப்ப ரத்தின கற்கள் அப்படிங்கிறது ஒரு வைப்ரேஷன்ஸை ஈர்த்து கொடுக்குமானா கொடுக்கும், ஒரு அதிர்வலை இருக்குமானா இருக்கும், ஒரு நீரோட்டத்தோட ஒரு மனிதனுடைய மனசை சமநிலைப்படுத்துமானா படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. ஸோ நீங்க மேச லக்னமா இருந்தா மாணிக்க கற்கள் ராசிக்கு அல்ல லக்னத்துக்கு தான். ஒருவேளை நீங்க மேச ராசியா இருந்து மேச லக்னமா இருந்தா இது பயன்படும். அப்போ மேசத்துக்கு மாணிக்க கற்கள் உங்களுக்கு நல்ல நன்மைகளை கொடுக்கும், ஒரு உயர்வை கொடுக்கும். ரிஷப லக்னக்காரர்களுக்கு மரகத பச்சை, கருநீலம், ப்ளூ சஃபயர் இது வந்து உங்களுக்கு நல்லதை செய்யும். மிதுன லக்ன அன்பர்களுக்கு மரகத பச்சை இது ரொம்ப விசேஷம். ஆப்ஷனலா உங்களுக்கு வைரம். அது பயன்படுத்தி பார்க்கறது எப்படின்னா, ஒரு நாற்பத்தெட்டு நாள் பத்திரமா உங்க பர்சில் வச்சிருந்து அது உங்களுக்கு ஏதாவது வைப்ரேஷன்ஸ் நல்லா இருக்குன்னா பயன்படுத்துங்க. இல்லைன்னா மரகத பச்சை தவிர மிதுன லக்னக்காரங்களுக்கு வேற பெருசா நன்மை செய்யற மாதிரி எங்கேயும் இல்லை. கடக லக்ன அன்பர்களுக்கு உங்களுக்கு வந்து முத்து, நல் முத்து, மாணிக்கம் இந்த இது வந்து பயன்படுத்தலாம். ரொம்ப நல்லா வேலை செய்யற ஒரு விஷயம் எது இருக்குன்னா பவளம். கடகலக்ன நண்பர்களுக்கு பவளம் ரொம்ப நல்லா வேலை செய்யும். சிம்ம லக்ன நண்பர்களுக்கு மாணிக்கக்கல், மரகத பச்சை, பவளம், ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எல்லோ சஃபயர் இது பயன்படும்.
அதே போல மற்ற கற்களை நீங்க உபயோகப்படுத்தக்கூடாது. நான் சொல்லாத கற்களை சார் நான் இதை பயன்படுத்தலாமான்னு கேட்கவே வேண்டாம். நான் உங்க லக்னத்துக்கு எந்த கல் சொல்லலையோ ஆஹ் ரத்தின கற்கள் நீங்க அதை தயவு செய்து பயன்படுத்தவே வேண்டாம். அதே போல கன்னி லக்ன நண்பர்களுக்கு மரகத பச்சையும் வைரமும் தாராளமாக அணியலாம். மற்ற எதுவுமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. மரகத பச்சை, வைரம். துலாம் லக்ன அன்பர்களுக்கு ப்ளூ சஃபயர், கருநீல கற்கள், அது ஒன்றும் பக்காவா வேலை செய்யும், சூப்பராக வேலை செய்யும். ஆப்ஷனலாக ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மரகத பச்சை யூஸ் பண்ணலாம். விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு நூறு சதவீத நன்மை கொடுக்கக்கூடியது எல்லோ சஃபயர் தான். ஸோ எல்லோ சஃபயர் குருவுக்கான கல், மஞ்சள் புஷ்பராகம்னு சொல்லுவாங்க, அது நீங்க பயன்படுத்தலாம். ஆப்ஷனலா மாணிக்கக்கல் பயன்படுத்தலாம். ரத்தின கற்கள்ல நல் முத்து பயன்படுத்தலாம். நீங்க வேற எதுவும் பயன்படுத்தக்கூடாது, சிறப்பு இல்லை. தனுசு லக்ன நண்பர்களுக்கு மரகத பச்சை ஆஹ் மரகத பச்சை நீங்க பயன்படுத்தக்கூடாது. எல்லோ சஃபயர் எல்லோ சஃபயர் நீங்க பயன்படுத்தலாம். பவளம் பயன்படுத்தலாம், மாணிக்கம் பயன்படுத்தலாம். வேற எதுவும் நீங்க பயன்படுத்தக்கூடாது. மகர லக்ன நண்பர்களுக்கு ப்ளூ சஃபயர் பயன்படுத்தலாம். அதே போல வைரம் பயன்படுத்தலாம். அடுத்து ஒரு ஆப்ஷனலா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆப்ஷனலா மரகத பச்சை பயன்படுத்தலாம். வேற எதுவும் நீங்க பயன்படுத்தக்கூடாது. கும்பலக்ன அன்பர்களுக்கு எல்லோ சஃபயர் பயன்படுத்தலாம், மாணிக்கம் பயன்படுத்தலாம், பவளம் பயன்படுத்தலாம். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆப்ஷன்ல வைரம் பயன்படுத்தலாம். மீன லக்ன அன்பர்களுக்கு பவளமும் மஞ்சள் புஷ்பராகமும் தவிர வேற எதுவும் பயன்படுத்தக்கூடாது. ஸோ ரத்தின கற்கள்ல இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. சார் நான் கன்னி ராசி, என் ராசிக்கு வந்து மரகத பச்சை போடலாமான்னா அப்படி போடக்கூடாது. உங்க லக்னம் என்னவோ அதை தாண்டி இந்த ராசி கற்கள்ல நீங்க நகர்ந்துராதீங்க, பண்ணிராதீங்க. ஏன்னா அனுபவத்துல சொல்றேன், நிறைய பேருக்கு போட்டு வந்து எங்கிட்டயே அவங்க பகிர்ந்திருக்காங்க. எல்லாமே நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன். சிலரெல்லாம் சிம்ம லக்னக்காரங்க, கடக லக்னக்காரங்க கருநீல கற்கள் போட்டு படாத சித்திரவதை அனுபவிச்சிருக்காங்க. ஏற்கனவே சனி ஆகாது கடகத்துக்கும் சிம்மத்துக்கும். நான் மகர ராசி சார், சிம்ம லக்னக்காரங்க மகர ராசியா இருந்து போட்டீங்கன்னா என்ன செய்யும்? உங்களை பிரிச்சு மேய்ஞ்சிட்டு போயிடும். தப்பு நடந்துடும். அது டூப்ளிகேட்டுக்கெல்லாம் இருந்தா ஒண்ணுமே நடக்காது, நல்லதும் நடக்காது, கெட்டதும் நடக்காது. கையில நான் மோதிரம் போட்டிருக்கிறேன்னு பெருமையா பேசிக்கலாம், வேற ஒன்றும் பண்ண முடியாது.
யோக நிலைகள் பிறவியும் பிறக்கும் போதே உங்களுக்கு அமைப்பு எப்படி, உங்க கிரகம் என்ன செய்யுது, எந்த இடத்துல இருக்கு, உங்களுக்கு என்ன மாதிரி செய்ய காத்திருக்கு, நல்லதா கெட்டதா, நீங்க கடைசி வரைக்கும் உங்க கிரகம் உங்களை எப்படி கையை பிடிச்சி கூட்டு போக போகுது, இதை மட்டும் பார்த்தா போதும். போட்டுட்டு நான் தாயத்து வைக்கிறேன், எந்திரம் வைக்கிறேன், ஹோமங்கள் பண்றேன், நாமங்கள் படிக்கிறேன், எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதெல்லாம் சக்தி இல்லாம இல்லை. இங்க இருந்தா தாங்க அங்க கிடைக்கும். இங்கேயே உங்களை வேணாங்கிறாங்க, நீங்க போய் அங்க நின்று என்ன செய்வீங்க? அப்ப இங்க யோகாதிபதிகள் யாருன்னு நம்ம செக் பண்ணணும் போய். அந்த யோகாதிபதிகளோட தெய்வங்களை தான் உங்களுக்கு நீங்க பிடிக்கணும். அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்குன்னே தெய்வங்கள் இருக்கு. அதை ஒரு எபிசோடா நான் பேசுறேன். அவங்கள பிடிங்க. தயவு செஞ்சு ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் நீங்க பணமே செலவு பண்ணாதீங்க. ஏன்னா இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. எல்லாருக்கும் பணம் கிடைச்சிடாதுங்க. அதனால நீங்க பணத்தை கொண்டு எங்கேயுமே தயவு செய்து இந்த மாதிரி தேவையில்லாத பரிகாரங்கள்ல செலவு பண்ண வேண்டாம். ஒரு மரகத பச்சை வாங்கணும்னா இன்னைக்கு மினிமம் நல்ல குவாலிட்டியில் வாங்கினீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு என்னோட ஐடியா இருபத்தையாயிரத்துக்கு மேல ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கலாம். ஒருத்தர் இப்ப பார்த்துட்டு இருக்கிறாரு இந்த வீடியோ, ஐயோ இவர் மரகத பச்சை ரிஷப லக்னத்துக்கு போடலான்ட்டாரு, எப்படியாவது ஒரு கடனை வாங்கி இல்லை வட்டிக்காவது வாங்கி போடலான்னு. அப்படி இல்லை, உங்க கட்டத்தை செக் பண்ணுங்க, உங்க தசாபுத்தியும் பாருங்க. ஆனா மரகத பச்சை போடுறதுனால நல்லது நடக்குமானா நடக்கும். வருமானமும் அதிர்ஷ்டத்தையும் கொஞ்சம் ஈர்த்து கொடுக்கும்னா அதை கொடுக்கும், கண்டிப்பா கொடுக்கும். எல்லா இடத்துலையும் போய் நீங்க மாட்டிக்கூடாது. ஏன்னா யாருக்கிட்ட நல்ல ரத்தின கற்கள் இருக்குன்னு நமக்கு தெரியாது. அவங்க சொல்றதுதான் நம்ம கேட்க போறோம். இப்ப நானே ரத்தின கற்கள் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி நான் ஒரு ஆளா இருந்தேன்னா, சார் இது மாதிரியான ஒரு குவாலிட்டி எதுவுமே இல்லைன்னு சொல்லி கொடுக்க முடியும். அந்த வேலையே வேணாங்கிற. ஏன்னா பாவத்தை கழிக்கிறதுக்கு கர்மாவை கழிக்கிறதுக்கு தான் இந்த பிறவி. மறுபடியும் போய் உங்களை ஏமாத்தி எச்ச பிரச்சனையில சேர்ந்து மறுபடியும் ஒரு பிறவி எடுத்து எதுக்கு இந்த வா இந்த வம்புல போய் மாட்டிக்கிட்டு மறுபடியும் அந்த வாழ்க்கை வாழணும் யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் தயவு செஞ்சு வேணாம். ஆனா நிறைய புரிதல் வேணுங்கிறதுக்காக தான் நம்ம சேனல்ல மித்ராவில இதை பதிவு பண்றேன் நான் உங்களுக்கு. இது தெரிஞ்சுக்குங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா எல்லாரும் நிறைய பேர் இன்னைக்கு ஐம்பது சதவீத மக்கள் ரத்தின கற்கள் போட்டிருக்காங்க, தெரியாமையே போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு எங்க குருநாதர் சொன்னார், அந்த அம்மாவுக்கு வைரமே செட் ஆகாது, வைரம் போட்டிருந்தாங்க, தலைவலியோட உச்சம், அதாவது மைண்டு மனசே மாத்தி விட்டுருச்சுன்ட்டாரு. அப்ப அதை கழட்டி வச்சு நார்மலா இருந்து பிரார்த்தனைகளை வந்து ஒரு மூணு மாசம் கழிச்சுதான் நார்மலுக்கு வந்தாங்க. அப்படி ஏதாவது ஒரு தொந்தரவு பண்ணும். என்ன சார் ஒரு கற்கள் வந்து நம்ம லைஃபை மாத்துமா, நம்மளுக்கு டிஸ்டர்ப் பண்ணுமானா எல்லா இடத்துலையும் ஒரு அதிர்விலைகள் உண்டு, கண்டிப்பாக உண்டு. நிறைய இடத்துல பிளாக் பெயிண்ட் அடிச்சிருக்கிற இடத்துல உள்ள போய் அந்த நிறுவனமே அந்த இடத்துலயே ஒரு பெரிய பிரச்சனைகள் இருந்து இதெல்லாம் அந்த, ஏன்னா ரேஷியோங்க, அந்த கலருக்கு ஒரு கதிர்வீச்சு இருக்கு, அந்த சயின்ஸ் இருக்கு அந்த இடத்துல. அது சனியோட ஆதிக்கமா சொல்லப்படுது. உங்களை தனிமைப்படுத்துறதுக்கு அந்த கருப்பு சனி தான். அப்ப தலைமுடி கருப்பு தானு நிறைய பேர் வாதிடுவாங்க. அதுக்கு வந்து நரம்புகள் இல்லை, உணர்வுகள் இல்லைங்க.
அதே தலைமுடி கருப்பா இருக்கிறது கருப்பா தான் இருக்கணும், ஏன் வெள்ளையா மாறுது? மாறக்கூடாது இல்ல, அப்படியெல்லாம் கணக்கு இல்லை. அந்த கலருக்கு ஒரு உருவம், உயிரோட்டம் உண்டு, கதிர்வீச்சுக்களுக்கு சக்தி உண்டு. ஸோ இது வந்து கான்ட்ரவர்சிக்குள்ள போனோம்னா விதண்டாவாதம் எப்படி வேணாலும் பண்ண முடியும், அது தேவையில்லை. இப்படி இருந்தா இது பிரச்சனை சாஸ்திரத்துல சொல்லப்பட்டது. அது மாதிரி நிறைய அனுபவிக்கிறாங்க, கஷ்டத்தையும் அனுபவிக்கிறாங்க. இப்போ எல்லோ பெயிண்ட் அடிக்கிற இடத்துல எல்லாம் நல்ல, என் ஆஃபீஸ்க்கு வந்தீங்கன்னா கம்ப்ளீட் எல்லோ பெயிண்ட் தான். ஏன்னா மஞ்சள் நிறம். ஏன் எழுதும் போதே உங்களுக்கு ஒரு பூஜை பண்ணணும், ஹோமம் பண்ணணும்னா மஞ்சள் நூறு கிராம் முதல்ல ஏன் எழுதுறாங்க? ஏன் தாலிக்கு மஞ்சள் தடவி ஏன் கட்டுறாங்க? ஏன் வேற கலர் இல்லையா? மஞ்சள் தடவை ஏன் மஞ்சள் தடவுறாங்க? யோசிச்சு பாருங்க. ஏன் மஞ்சள் பூசி குளிக்கிறாங்க? நிலவுக்கு பாருங்க, ஒரு இன்னும் கிராமங்கள்ல மஞ்சள் பூசி போட்டு வச்சிருப்பாங்க. அப்போ ஒரு கலருக்கு ஒரு சக்தி இருக்கு. அந்த மஞ்சளுக்கு வந்து என்னோட லெட்டர் பேடு மஞ்சள் கலர் தான் இருக்கும். என்னோட அலுவலகம் வந்து உள்ள கம்ப்ளீட்டா மஞ்சள் தான். ஏன்னா குருவினுடைய ஆற்றல், குருவினுடைய ஆதிக்கம் அது. ஒரு இடத்துல நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன், வீட்டுல வாஸ்து தோஷம் ரொம்ப சிரமப்படுறேன் சார்னா, நீங்க எல்லோ பெயிண்ட் பண்ணும்போதே உங்களுக்கு இருபத்தஞ்சு சதவீத பிரச்சனையை குறைக்க முடியும். அது பாசிட்டிவா உங்களுக்கு மாத்து, வைப்ரேஷன்ஸ் மாத்தி விட்டுரும், நல்லதா கொடுக்கும். அதனால நிறைய இருக்குங்க, சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம சேனல் பார்க்குறவங்க ஏதோ ஒரு வகையில நன்மை அடையணும். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது உங்க சேனல். நன்றி.